முள்ளிவாய்க்காலில் நடந்த சம்பவம் உலகத்தில் எங்கேயுமே நடைபெற. அரிசியின் விலை என்ன, தேங்காய் விலை என்ன, மரக்கறி விலை என்ன. 16 ஆண்டு காலம் பொறுமையாக இருந்து பார்த்தால் சாவச்சேரிக்கு கொடுத்த ஜெனரேட்டர் ஆற்ற கையில் இருந்தது. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே மக்களுக்காக போராடி மருத்துவர் அந்த ஊழலை உடைச்சா பிறகுதான் அடுத்த நாள் அந்த ஜெனரேட்டர் வருது. அப்போ இந்த யாழ் மாவட்டத்தில் நடக்கிற டிசிசி மீட்டிங்கில் எம்பிமாருக்கு நேரம் ஒதுக்கப்பட்டால் நிச்சயமாக மருத்துவர் அதை கதைப்பார். நீங்கள் யாருன்னு ஆட்டமெல்லாம் காணும் ஒதுங்கி இருக்கு. எல்லா கட்சிக்காரருக்கும் அர்ச்சனா கண்டு மிரள்றார். நம்ம புலம்பெயர் சமுதாயங்கள் தேசிய தலைவர் 16 ஆண்டுக்கு பிறகு உண்மையிலே ஒரு மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு மன இதய சுத்தியோட இருக்கிற ஒரே ஒரு ஆள் அது மருத்துவர்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் இறுதிக்கட்ட யுத்தத்தில் வந்து நீங்கள் மக்களுக்காக போராடின ஒரு ஆள் தானே. உங்களுக்கு அந்த கால் வந்து இழந்தது வந்து அந்த இறுதிக்கட்ட யுத்தத்திலேயே?
இல்லை இல்லை, எங்களுக்கு ஆள் இழந்தது இருக்குது. எங்களுக்கு ஆள் இழந்தது 92ஆம் ஆண்டு அது ஜக்கச்சி நடந்தது. நாங்கள் அந்த கட்டத்துக்கு அங்கே நின்று நாங்கள் அந்த கட்டத்துக்குள்ளேயும் எனது ரெண்டாவது மகனும் அங்காம் பிறந்தார். முள்ளிவாய்க்கால்லாம் பிறந்தது. அப்போ முள்ளிவாய்க்கால் சம்பவங்கள் இப்போ நாம் இவர்லேருந்து அது கணவருக்கு இருக்கிறாங்க. நாங்கள் அது நடந்த சம்பந்தப்பட்ட எந்த அந்த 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 மனித படுகொலைக்கு அது எங்கே வந்து சாட்சி சொல்றதுக்கு அதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். அதுக்கு நாங்கள் இப்போ எங்கிற மக்கள்கிட்ட தியாகத்தை மூடி மறைச்சி போட்டு நாங்கள் நல்லா இருக்கோன்றது இப்போ நாங்கள் ஆசைப்பட்டது கிடையாது. ஆனால் இந்த அந்த இடத்துல நின்று எங்களுக்கு தான் அது இந்த வலி தெரியும். அதாவது குளிக்க நேரம் இல்லை, சாப்பிட நேரம் இல்லை, இருக்க நேரம் இல்லை, படுக்க நேரம் இல்லை. ஏன்னா அப்படி ஒரு கொடூரமாக உலகத்தில் அந்த முள்ளிவாய்க்காலில் நடந்த சம்பவம் உலகத்தில் எங்கேயுமே நடைபெற. இன்றைக்கு பல பேர் பலஸ்தீனத்தை காட்டலாம், காசாக காட்டலாம், அதெல்லாம் ஒரு கொஞ்சம் எங்கட முள்ளிவாய்க்காண்ட பிரச்சனை ஒரு கொஞ்சம் தான். ஆனால் எங்களுக்கு நடந்த சம்பவம் வந்து ஒவ்வொரு தலைக்கு மேலேயும் ஒவ்வொரு 10 குண்டு வரும் ஒவ்வொரு தலைக்கு. அப்படி நின்று வந்து கடந்து வந்து நிற்கிற நாங்கள் 16 ஆண்டு காலம் பொறுமையாக இருந்து பார்த்தால் இங்கே இருக்கிற எந்த தமிழ் கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து சுகபோக அரசாங்கத்தோடு சேர்ந்து சுகபோக வாழ்க்கையில் வாழ்ந்து மக்களை கண்டுகொள்ளாமல் வர்மக்கோட்டு மக்கள் சரி, ஒரு கால் கையில் அந்த கால் கையில் நாங்கள் சண்டையில் போய் மட்டும் கால் கை கால் இருந்தவன் இல்லை. யுத்தத்தில் செல்கள் பட்டு கன்னி வெடிகளில் ஆக்சிடென்ட் எத்தனையோ கால் கை இல்லாத ஆட்கள் இருக்கு. ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்தாங்களா? இல்லாட்டி அவங்களோட நேராக கதைச்சாங்களா? இல்லை, எதுவுமே தேவை இல்லை. ஒதுங்கிருங்க காணும் உங்களோட நீங்கள் ஆடின ஆட்டம் எல்லாம் காணும், ஒதுங்கி இருங்க. இனி புதிய இளைஞர்கள் இந்த ஆட்டத்தை பார்த்து ரசியுங்கோ, தேவைப்பட்டால் ஆலோசனையும் கொடுக்கலாம்.
நீங்கள் சாவச்சேரி பிரதேசத்தில் இருக்கிறபடியா சாவச்சேரியில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அதிகப்படியான வாக்குகள் கிடைக்கப்பட்டது தானே. இந்த உள்ளூராட்சி எலெக்ஷன்ல வந்து சாவச்சேரி மக்கள் வந்து வைத்தியருக்கு பாராளுமன்ற தேர்தலில் அளித்த அமோக வரவேற்பை இந்த முறையும் கொடுப்பினமா?
நிச்சயமாக அதை விட அதிகமாக கொடுப்பார்.
அடுத்தது உங்களுக்கு நான் இன்னும் ஒரு சுருக்கமான ஒரு கதையை சொல்கிறேன். சுண்ணாகம் மல்லாகத்தில் நேற்று நடந்த சம்பவம் ஒன்று பார்த்தீங்களானே, அந்த 27 குடிமனை இருக்கிற இடத்தால ஒரு ஒரு போஸ்ட் நடுற பிரச்சனை ஒன்று. அந்த மக்களே என்ன சொல்லுது அர்ச்சுனா மருத்துவரை கண்டு, நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட இல்லையா, நாங்கள் ஓட்டு போட்டது என்பிபிக்கு, ஆனால் நீங்கள்லாம் எங்கிட்ட வாருங்கள். இப்போ இதுலேருந்து உங்களுக்கு அந்த அந்த நீங்கள் அரசியலில் நீங்கள் சரியான ஈடுபாடு இருந்தவராக இருந்தால் நீங்கள் அதிலே புரிஞ்சு கொள்ளுங்க. இப்படித்தான் ஒவ்வொரு பிரதேசங்களையும் எந்த நேரங்களில் மருத்துவர் வரக்கூடாது கொள்ளக்கூடாதுன்னு ஒதுக்க நினைத்த அனைவருக்குமே மருத்துவர் தான் அங்கே முன்னுக்கு நிற்கிறார். அது மருத்துவ கட்சி தான் நிற்க போகுது. அப்போ அந்த மக்கள் அதுக்கு எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டும்தான் மருத்துவர் உதவி செய்வார், மற்றாக்களுக்கு செய்ய மாட்டேன்னு இல்லை. அவையும் எங்கள் தமிழ் மக்கள் தான், எல்லாருக்கும் தான் அந்த உதவி திட்டங்கள் எல்லா வசதிகளையும் நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம். எங்களோட குறுகிய காலத்துக்குள்ளே, அதாவது நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களை நாங்கள் கைப்பற்றி நாங்கள் எங்களோட ஊசி சின்னதுங்கள் கொண்டு வருவோமா இருந்தால் குறுகிய ஒரு ஆண்டுக்குள்ளேயே இந்த நகரங்கள், இந்த உள்ளாட்சி மன்றங்கள், பிரதேச சபைகள் எல்லாமே அபிவிருத்தி அடைஞ்சு எங்கே போகுதுன்றதை பற்றி நீங்களும் கண்ணு கூட இருந்து பார்க்கத்தான் போகிறீங்க. அர்ஜுனா கைது செய்கிறன்றது முதலாவது பயம். முதலாவது அவரை கண்டு பயப்படுறார்கள். அவருக்கு இதோட அன்றாபுர பிரச்சனையில கொண்டு வந்து வழக்க போட்டு திரும்ப கொண்டு வந்த விலங்கு போட்டி கொண்டு போய் சரியாக நீதிமன்றத்தால் விடுதலை செய்து விட்டு வந்தாச்சு. ஆனால் இது முழுக்க முழுக்க வந்து பயம்தான் காரணம். அது நீங்கள் வேற ஒரு ஐயப்பாடும் கொள்ள தேவையில்லை, வேறு எந்த கருத்தும் தேவையில்லை, பயம். அதாவது எல்லா கட்சிக்காரருக்கும் அர்ச்சனா கண்டு மிரள்றாரு. அதன்படி விலங்கு போட்டு கொண்டு போகிறதான் முறை. அது என்ன ஒரு கைதி என்று சொல்லி நீங்கள் அது கைதி என்று சொல்லிக்கல, எந்த குற்றச்சாட்டு அடிப்படை என்று இருந்தாலும் விலங்கு போட்டு கொண்டு போகிறது அது ஒரு முறை ஒன்று இருக்குது, அதை பாதுகாப்பு சரிதானே. இப்போ அதை நாங்கள் வந்து மைந்தாட மகன் கைதுக்கும் இதை சம்மந்தப்படுத்தி தேவையில்லாத இதுகளுக்கு நாங்கள் போக தேவையில்லை. கைது செய்யப்பட்டது உண்மை சரிதானே. அதுக்கு காரணம் பயம். அதாவது இல்லை, தேசிய அரசாங்கத்திலிருந்து இங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாம் வந்து அர்ஜுனாவோட அரசியல் பிரவேசம் வந்து வேகமாக போக்கின்றதை கண்டு பயப்படுறாரு. அப்போ அவரை எப்படி இருந்தாலும் கழுவி ஊற்றி இல்லாட்டி ஏதாவது ஓரம் கட்டி வைக்கணும்னு தான் பார்க்கணும். ஆனால் அதுக்கு அர்ச்சனாவும் தயார் இல்லை, அர்ச்சனா பின்னால் நிற்கிற மக்களும் தயார் இல்லை.
ஜனாதிபதிக்கு இந்த வருகைக்கு வேலையில்லா பட்டதாரிகள் வந்து கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க இருக்கின்றார்கள். அந்த போராட்டத்தை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா? அல்லது அதை பற்றி கருத்துக்கள் சொல்லுவீங்களா?
போராட்டம் என்று சொல்றது, அதாவது போராட்டம் செய்கிறார்கள் எந்த விதமான வன் செயல்களில் ஈடுபடாமல் தங்களோட எந்த கோரிக்கையை வச்சு அமைதியான முறையில் போராட்டம் செய்யலாம். அந்த போராட்டத்துக்கு இடையூறு பண்ணுறது அது தவறு. அதே வேலையாரி பட்டதாரிகள் என்ற பிரச்சனையை பார்க்கும்போது அவர்கள் எவ்வளோ காலமாக வந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். அவருக்கு எந்த விதமான ஒரு பிரயோசனமும் கிடைக்கல. அப்போ ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வரைக்குள்ள அந்த போராட்டம் நடத்துகிறாருன்னு சொன்னால் அது ஜனாதிபதியின் கண்ணோட்டத்துக்கு நேராக பார்த்து அந்த பிரச்சனையை தாங்கள் அதற்கால போய் தீர்க்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் அவை இந்த கவனீன போராட்டம் நடத்தின மொழி. அது ஜனாதிபதிக்கு எதிராக இல்லை. தான் போகிற அது எந்த கடத்தொழில் சங்கமாக இருக்கட்டும், இல்லாட்டி பட்டதாரிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அப்படி அவர் வரும்போது செய்யும்போது ஊடகங்களால் ஈர்ப்பு வந்து உடனே ஒரு கவனத்துக்குள்ளே கொண்டு வருமென்றக்காண்டி தான் நம்ம ஜனாதிபதி வார டைமை பார்த்து அவன் இந்த போராட்டத்தை செய்யணும். அது அமைதியான முறையில் அந்த போராட்டத்தை செய்து கொண்டால் இவருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. புலம்பெயர் அமைப்புகின்ற இருக்கிற புலம்பெயர் சமுதாயங்கள் எங்களோட வடகிழக்கு மக்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கு. அதுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தா அது மருத்துவர் அர்ச்சுனா. அந்த மருத்துவர் அர்ச்சுனான்ற தலைமையின் கீழ் அந்த நிதிகளை பெற்று எங்களோட மாவட்டங்கள், எங்களோட பிரதேசங்கள், எங்களோட நகரங்கள், எங்களோட உள்ளூராட்சி மன்றங்களை வந்து நாங்கள் மக்களை வந்து வாழ்வாதாரம், கல்வி, சுகாதாரம், அபிவிருத்தி இதை வந்து செய்கிறதுக்கு வெளிப்படையாக நாங்கள் அதை இறங்கி நின்று செய்கிறோம். அப்போ இது மக்கள் தான் தீர்மானிக்கணும் என்னன்னு சொன்னால், இப்படியான ஒரு ஏமாற்று அரசியல்வாதிகளோட கட்சிகளோட இது வேணுமா, இல்லாட்டி ஊசி சின்ன மருத்துவற்ற இது வேணுமான்றது மக்கள் தீர்மானிக்கணும். ஆனால் மக்கள் பெரும்பாலான மக்கள் இப்போ எங்களுக்கான ஆதரவு அதிகரித்து கொண்டு போகுது. மருத்துவ ஊசி கட்சி சின்னத்துக்கு வந்து எங்களோட ஆதரவு, மக்களுடைய ஆதரவு பெருகி கொண்டு தான் போகுது. அது நையப்பாடுகள் தான் சில சில அசம்பாவிதங்கள் இங்கே நடக்கும். மருத்துவருக்கான குடைச்சல்கள், கரைச்சல்களை கொடுத்து கொண்டிருக்கு. ஆனால் அதை மருத்துவர் வந்து அது மருத்துவர்கிட்ட அந்த தடைகள் எல்லாத்தையும் நாங்கள் உண்டா நின்று உடைச்சி நாங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களோட வெற்றியை நிலைநாட்டுறதுக்கு நாங்களும் கடுமையாக போராடுவோம். ஒவ்வொரு ரிப்போர்ட் எடுக்க போய்கிட்டு இருக்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும் வந்து யார் உண்மையாக இருக்கிறாங்க, யார் உண்மையாக செய்ய போகிறான், யார் என்ன செய்கிறான்றதை பார்த்து கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு முழு மனதோட முழு மனசோட ஆர்வத்தோட இருக்கும். அதுக்கு உங்களுக்கு சம்மதம் தானே?
ஓ,
மக்களுக்கு நீங்கள் எதை கொண்டு போய் செலுத்தணும், எது எந்தெந்த நன்மையில கொண்டு போகணுன்றது ஊடகவியலாளருக்கு மிக பங்கு இருக்கு. இப்போ நீங்கள் நாங்கள் இதை நினைச்சா அந்த ஊடகவியலாளர்களை மக்களை குழப்பியும் விடலாம். அப்படி ஒன்றும் செய்யாமல் எங்களோட மக்கள்ன்ற எதிர்காலத்தை, எங்களோட சந்ததியின் எதிர்காலங்களை நல்ல ஒரு அடுத்த படியில் கொண்டு நாங்கள் விடும்போது அது நல்வழியாக இருக்கவும். இப்போ இருக்கிற குழப்பல்வாதி சமுதாயமாக அடுத்த சந்ததியை நாங்கள் ஆக்க விடக்கூடாது. அதுக்குத்தான் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே மக்களுக்காக போராடி இன்று 50 வயசும் கடந்தும் போராட வேண்டிய தேவை வந்திருக்குது. ஏனென்று சொன்னால் முன்னே இருந்த எங்களோட கட்சிகள் எளிய வேலையாக உங்களுக்கு நம்பி போட்டுட்டு உங்களுக்கு வந்து ஒன்று நல்ல ஒரு வேலை செய்வாங்க. அப்படியே கொண்டு வந்து தேசிய பாட்டை கொண்டு வந்து போடுறது, சம்பந்தம் இல்லாதவெல்லாம் மயக்க பிடிக்கிறது, காய்ச்சி போட்டு அவங்களும் போயிடுவாங்க. இங்கே வராங்களா? இல்லை. இனிமேல் அந்த இது வேணாம். எங்களோட மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த ஒரு நேர சாப்பாட்டுக்கு கூடிய அரிசியின் விலை என்ன, தேங்காய் விலை என்ன, மரக்கலை விலை என்ன, எவ்வளோ மக்கள் வறுமை கோட்டு மக்கள் ஒரு நேர சாப்பாட்டுக்கு இவங்க என்ன செய்கிறாங்க? சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து சுகபோகமாக வாழ்ந்து கடைசி அவங்களோட வாகனத்தில் போத இதுவும் கடத்தி இருக்கிறாங்க. நேற்று முதல்ல செய்தியை அறிஞ்சு எந்த கேவலமான வேலை செய்துட்டு இருக்கிறாங்க.
அப்ப இது அந்த ஒரு சந்தர்ப்பங்கள் எல்லாம் இனி இல்லாமல் இளைஞர் யுவதிகள் யாரா இருந்தாலும் ஊசி கட்சியோட சேர்ந்து மக்கள் சேவை பண்ண ஆசை இருந்தால் யாரும் இணையலாம்.
நாளைய தினம் டிசிசி மீட்டிங்கில் வந்து ஜனாதிபதியும் கலந்து கொள்கின்றார். அந்த டிசிசி மீட்டிங் வந்து என்ன சொல்றது, இலங்கை பூரா வந்து ஒரு எதிர்பார்ப்பாக தான் இருக்குது. அந்த டிசிசி மீட்டிங் எப்படி நடக்க போகுது, அதில் வந்து யாழ் மாவட்டத்தில் எல்லா விடயங்களும் வந்து ஜனாதிபதிக்கு தெரிய போகிறதும் இல்லை தானே. அப்படியான விடயங்களை வந்து வைத்தியர் அர்ச்சுனா வந்து வெளிக்கொண்டு வருவார் என்று மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கினோம். இது எந்த விதத்தில் வந்து
அதுல அந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து இப்போ எம்பி மேருக்கு அந்த யாழ் மாவட்டத்தில் நடக்கிற டிசிசி மீட்டிங்கில் எம்பி மேருக்கு நேரம் ஒதுக்கப்பட்டால் நிச்சயமாக மருத்துவர் அதை கதைப்பார். மக்கள்ன்ற பிரச்சனையில கதைக்கிறது தான் அவர் தன்னோட குறியா இருக்கிறார் ஒழிய, சும்மா போய் நாங்கள் எம்பியா இருந்து போட்டு அங்கே வேலை இருந்து போட்டு அதில் டீ சாப்பிட்டுட்டு வெளியால் வராலே இருந்தாங்க. அதை பற்றி நீங்கள் யாரும் ஐயப்பட தேவையில்லை. இனிமேல் நீங்கள் இந்த கேள்விகளை மக்கள்கிட்ட நீங்களே சொல்ல வேண்டிய கட்டம் வந்துட்டு, மருத்துவர் வந்து இதை செய்வார், மக்களுக்கான பிரச்சனையை செய்ய ஆள் கதைக்கு, மக்களுக்கு என்ன செய்யணும், என்ன குறை இருக்கோ அதை செய்யணும்னு துடிச்சு கொண்டிருக்க அந்த மனுஷன். இப்போ இவ்வளோ உதவி கரங்கள் வாரத்தில் அதை நிப்பாட்டி வச்சுட்டு என்ன காரணம் பண்ணா, அவர் அந்த சந்தர் தாங்கள் செய்கிறதுக்கு தாங்கள் அந்தந்த உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றும். கைப்பற்றினா அந்த மக்களுக்கு அவர் என்ன செய்யணுமோ அந்த அவ்வளோ ஒரு இதய சுத்தியோட அந்த மனிதன் இப்போ நாங்கள் நேற்று சொன்ன மாதிரி அவர் இப்போ தளபதியாக நாங்கள் வச்சிருக்கிறோம். இனி மக்களாம் தலைவராக்கும், நாங்கள் தளபதியாக வச்சிருக்கிறோம், மக்கள் தலைவராக்கணும். ஆகிய சொன்னால் அவர்களுடைய வாழ்வு எதிர்காலங்கள் எங்கேயோ போகும். அதுலேருந்து ஐயப்பாடம் உங்களுக்கு தேவை.
புலம்பெயர் உறவுகள் வந்து பல பேர்கிட்ட எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னால், பல பேர் வந்து யாழ்ப்பாணத்தில் முதலீடு செஞ்சு எங்களோட தமிழ் உறவுகளுக்கு தொழில் வாய்ப்புகளை கொடுக்கணும் மட்டும் கன பேர் ஆசைப்படினோம். அப்போ கடந்த காலங்களில் வந்து அப்படியான செயற்திட்டங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலும் அரசியல்வாதிகளோட தலையீடு காரணமாக
கள்ளரப்பன் இப்போ உங்களுக்கு சொல்ல சாவச்சேரிக்கு கொடுத்த ஜெனரேட்டர் ஆற்ற கையில் இருந்தது. அது யார் கொடுத்தது? புலம்பெயர் சமுதாயம் தான் கொடுத்தது. யார் அதை பாவிச்சு இருந்தது? மருத்துவர் அந்த ஊழலை உடைச்சா பிறகுதான் அடுத்த நாள் அந்த ஜெனரேட்டர் வேறு இது. அப்போ இந்த கள்ளர்கிட்ட காசு கொடுக்கல. ஆனால் மருத்துவரை நம்பி புலம்பெயரில் இருக்கிற சமுதாயங்கள் என்னட்ட ஒவ்வொரு நாளும் பெறுது, ஒவ்வொரு நாளைக்கும் இப்போ ஒவ்வொரு நாட்டிலேருந்து என்னட்ட வராங்க. மருத்துவரை பார்க்கணும், மருத்துவரை வச்சு நல்லா வச்சுக்கொள்ளுங்க, மருத்துவர் பின்னால் நில்லுங்கோட்டு ஒவ்வொரு முறை வந்து இந்த இதில் நான் இல்லை மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க. ஒவ்வொரு இந்த நேற்றும் வருது, நேற்று லண்டன்லேருந்து ஒரு அம்மா வாரா, முதலாவது பிரான்ஸ்லேருந்து ஒரு ஐயா வாரார், அதுக்கு நோர்வேலேருந்து வராங்க, டென்மார்க்லேருந்து வராங்க. அப்போலாம் பவர் உள்ள ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்கன்னு சொன்னால் அவன்கிட்ட அந்த மருத்துவர்கிட்ட ஒரு ஒளிவு மறைவு இல்லாத கள்ளங்கவடம் இல்லாத ஒரு மனசு. உண்மையில் நான் சொல்ல போறேன், தேசிய தலைவருக்கு பிறகு ஓரளவுக்கு தேசிய தலைவரோட ஒப்புரட்டு நான் காய்க்க வரையில தேசிய தலைவர்கிட்ட இந்த 16 ஆண்டுக்கு பிறகு உண்மையிலே ஒரு மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு மன இதே சுத்தியோட இருக்கிற ஒரே ஒரு ஆள் அது மருத்துவர். அதுதான் நான் இப்பயும் திரும்ப சொல்றேன், நாங்கள் தளபதியாக்கி வச்சுக்கிறோம், மக்களை நீ தலைவராக்குவோம், அது மக்களோட கையில இருக்கு.